மேசம் ராசிக்கார நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மார்ச் மாசத்தப்ப சனி பெயர்ச்சி ஏற்படுது. இந்த ப சனி பெயர்ச்சியினால எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள், யாராருக்கு திருமணமாக போகுது, குழந்தை பேரு யாருக்கு கிடைக்க போகுது, சொத்து பத்துக்கள் யார் யார் வாங்க போறாங்க அப்படிங்கறத பத்தி ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம விரிவா பார்க்க போறோங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுது அதை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. ஆல்ரெடி நீங்க பயத்திலையும் பீதியிலையும் தாங்க இருப்பீங்க. என்னமோ சனி எல்லாம் வருதுன்னு சொல்றாங்க நம்ம ராசிக்கு. ஐயோ கடவுளே, ஆல்ரெடி நம்ம வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனையை நினைச்சு பார்த்தாலே நம்மளால அதை தீர்க்க முடியல, இனி ஏழரை சனின்னு வேற சொல்றாங்களே, இறைவா முருகா எப்படி இருக்கும், நாங்க எப்படிதான் இந்த பிரச்சனையெல்லாம் இருந்து தப்பிச்சு வர்றது அப்படின்னு பயத்திலையும் பீதியிலையும் இருக்கீங்க. பயக்காதீங்க, வேலுண்டு மயிலுண்டு வினையில்லை. மேசம் ராசிக்காரங்களே, உங்க ராசிக்கு முன்னாடியே வேலும் மயிலும் முருகரும் துணை இருக்கிறார். அதுக்கப்புறம் தாங்க உங்க ராசியே இருக்கு. உங்க வாழ்க்கையில அப்படி எந்த ஒரு கஷ்டமும் வரப்போறதில்ல. எல்லாத்தையும் முருகர் பாத்துக்குவாரு. முதல்ல உங்க மனசுல இருக்கிற பயத்தை விடுங்க. தைரியத்தோட நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சீங்கனாலும் பயப்படாம இருந்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இருக்கிற பாதி பிரச்சனை இல்லாம போயிரும். அது மட்டும் இல்லைங்க, என்னப்பா பண்றது, சனி வந்து ஏழரை சனி வேற எங்க ராசியில வந்துருச்சு, எந்த இதுல இருந்து நாங்க எப்படி தப்பிக்கிறது? ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் இறைவனே போற்றி. இந்த சனி பெயர்ச்சியிலிருந்து நாங்க எப்படி தப்பிக்கிறது? ஏழரை சனி வேற வருதுங்கிறாங்களே, ஏழரை சனி வந்தாவே ஆட்டி படைக்கணும் வேற சொல்லுவாங்களே, பிரச்சனை மேல பிரச்சனை வருதுன்னு சொல்லுவாங்களே, எப்படி நாங்க இதுல இருந்து தப்பிக்கிறது அப்படிங்கிறீங்களா? உங்க ராசி சனி வந்தாலும் சனி வந்து உங்க அவருடைய தன்மையை இழந்துட்டாரு. ஏன்னா சூரியத்தோட சூரிய பகவானுடைய ஆதிக்கம் அதிக அளவுல இருக்கு. அதனால சனியோட பாதிப்பு உங்களை எதுவுமே பண்ணாதுங்க. மேசம் ராசிக்காரங்களே, உங்க ராசியில சனி பகவான் ஏழரை சனி வந்தாலும் சனியோட தன்மை எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா சனி வந்து நீழ்ச்சி அடைஞ்சிட்டாரு. காரணம் என்னன்னு பார்த்தா சூரிய பகவான் உச்சத்துல இருக்காரு. உங்களுடைய ராசிக்கு முன்னாடி வேலுண்டு முருகர் இருக்காரு, சரிங்களா? இந்த வேலும் முருகரும் சூரிய பகவானின் உச்சத்தின் காரணத்தால இந்த சனியோட நீச்சத்தன்மையினால சனி பகவான் வந்து மத்த எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஏழரை சனியப்ப கொடுக்கிற பிரச்சனை அளவுக்கு உங்க ராசிக்காரங்களுக்கு தர முடியாது. காரணம் என்னன்னு பார்த்தா சூரிய பகவானின் உச்ச நிலையும் இந்த முருகரின் கா முருகர் அதாவது முருகருடைய வேல் இருக்குல்ல, அது வந்து நம்ம ராசிக்கு முன்னாடி இருக்குல்ல, இதனால நம்மளுடைய சனி பகவான் நம்மளை எந்த ஒரு பிரச்சனைக்கும் ஆட்கொள்ள முடியாது. அந்த ஒரு தைரியத்தோட நீங்க இருக்கலாம். இதை தவிர என்னங்க வேணும்? சனி ஏழரை சனி வருங்கிறத பயம் மட்டும் உங்க மனசுல இருந்து தூக்கி போட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில வர பிரச்சனைகள் வந்து குறைச்சலாதாங்க இருக்கும். பயமில்லாம வாழ்ந்தா வர்ற எந்த ஒரு பிரச்சனை வந்தா கூட அதை நம்ம தாங்கிக்கலாம். அதை முதல்ல நீங்க புரிஞ்சு நடந்தீங்கன்னா நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தாங்க நடக்கும். மேச ராசிக்காரங்கள தொட்டு கூட பார்க்க முடியாது. அதுக்காக தப்பு பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பெல்லாம் பண்ண முடியாது.
உங்களை இறைவன் முருகரும் சூரிய பகவானும் பாதுகாத்து கொண்டிருக்கிறாங்க தாங்க சொல்றேன்.
ஒரு தப்பு பண்ணிட்டு இறைவா என்னை காப்பாத்து அப்படின்லாம் சொல்ல முடியாது. நம்ம எதிரிகள் நம்மளை தாக்க முடியாது. தாக்காம முருகர் நம்மளை பாத்துக்குவாரு, சூரிய பகவான் நம்மளை பாத்துக்குவாருங்க. ராசியில முருகர் இருக்காருல்ல, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், தப்பு கூட பண்ணிக்கலாம், பண்ணிட்டு காப்பாத்து முருகான்னு சொன்னா காப்பாத்திடுவாரு அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. நீங்க எல் நீங்க நல்ல விஷயத்துக்கு வேணா துணிந்து செயல்படலாம், கெட்ட விஷயத்துக்கு கெட்ட பேச்சுக்கெல்லாம் நீங்க துணிவோட செயல்படக்கூடாது. இந்த காலகட்டத்துல நான் இதை செய்ய மாட்டேன், நான் தப்புக்கு துணை நிக்க மாட்டேன். ஏன் ராசியில சூரியன் உச்ச நிலையில் இருக்காரு, ஏழரை சனி நீச்சம் அடைஞ்சிருக்காரு, முருகர் என் ராசியில இருக்காரு, நான் எந்த ஒரு தப்பு தண்டாவும் செய்ய மாட்டேன், நான் கரெக்டா தாங்க இருப்பேன், உண்மையா நேர்மையா தான் செயல்படுவேன், ஒருத்தவங்க சொல்றதை நான் கேட்டு நடந்துக்க மாட்டேன், நேர்வழியில தான் நான் வாழ்வேன், என் வாழ்க்கை இப்படிதாங்க இருக்கும். இந்த மாதிரி இருக்கணுங்க மேசம் ராசிக்காரங்களே. இந்த விஷயத்துக்கு தான் துணிச்சலோட செயல்படுறது அப்படிங்கிறீங்களா? கெட்ட விஷயத்துக்கு துணிஞ்சு செயல்படாதீங்க. நல்ல விஷயம் என்னவா இருந்தாலும் துணிஞ்சு செயல்படுங்க. ஒரு தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? இந்த காலகட்டத்துல தொடங்குங்க. சனி பகவான் உங்களுக்கு பாதிப்பெல்லாம் ஏற்படுத்த மாட்டாரு. நினைப்பீங்க, நீங்க ஒண்ணு சொல்றீங்க, என் சொந்த பந்தம் ஒண்ணு சொல்றாங்க, என் கூட இருக்கிறவங்க ஒண்ணு சொல்றாங்க. ஏழரை சனி வந்தா ஆட்டி படைச்சிரும். தொழில் புதுசால தொழில் தொடங்குனீங்க வச்சுக்கோங்க, நடுத்தருவுதான் நிக்கணும். அது கடனையெல்லாம் வாங்கி தொடங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உயிரோடவே இருக்க முடியாது. அந்த அளவுக்கு கஷ்டத்தை சனி பகவான் கொண்டாந்து உங்களை நடுத்தருவில் நிறுத்தியிருப்பாரு. கொஞ்சம் பார்த்து இருந்துக்குங்க அப்படின்னு பயமுறுத்தி இருப்பாங்க. பயப்படாதீங்க, உங்க ராசியில சனி பகவான் நீட்சி அடைஞ்சிருக்காரு, உங்களுக்கு எதுக்கு பயம் இருக்க போகுது? முருகரு உங்க ராசிக்கு முன்னாடியே நின்னுட்டு இருக்காரு. சூரிய பகவான் உச்சத்துல இருக்கும் போது நீங்க நல்ல காரியங்களை செயல்படும் போது துணிச்சலோட செயல்படுங்க. முருகரை மனதார வேண்டிக்கிட்டு அந்த காரியத்தை பொறுமையோட செய்யுங்க. அந்த காரியத்துல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். நீங்க புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்களா? தொடங்குங்க, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஏழரை சனி அப்படின்னா நீங்க பயம் இருக்கலாம், கெட்ட விஷயம் செய்யறதுக்கு வேணா பயக்கலாம், நல்ல விஷயம் செய்யறதுக்கு எதுக்குங்க பயக்கணும்? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையில செயல்படுங்க, நல்லதுதான் நடக்கும்.
சான்ஸ் இல்ல ராஜா, வாய்ப்பில்ல ராஜா. மேசம் ராசிக்காரங்களே, நீங்க தெருவுல கூட வலம் வரக்கூடியவங்க. உங்க வாழ்க்கையில நடுத்தெருவுல நிக்கிற மாதிரி எல்லாம் சனி பகவான் செய்ய மாட்டாரு. எல்லாரும் சொன்னதையெல்லாம் நம்பாதீங்க. மேசம் ராசிக்காரங்களே, உங்களை சனி பகவான் எந்த ஒரு துன்புறுத்தலும் செய்ய மாட்டாங்க. உங்களை தப்பா பேசணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் கூட பேச நினைப்பாங்க, ஆனா அவங்களால வெளியில சொல்ல முடியாது. மனசுல வேணா தப்பா நினைச்சுக்கலாம், ஆனா வெளியில சொல்ல முடியாது. நீங்க இது நாள் வரைக்கும் மத்தவங்களுக்கு செஞ்ச நன்மைகள் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால எதுக்குங்க மத்தவங்க உங்களை தப்பா நினைக்க போறாங்க, தப்பா பேச போறாங்க? நீங்க எந்த செயலை செஞ்சாலும் மத்தவங்க தப்பா பேசுவா, நம்ம மத்தவங்க இப்படி சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து செஞ்சோம்னா நம்ம வாழ்க்கையில இந்த பிரச்சனை வரும்னு எதுக்குங்க நீங்க பயக்கிறீங்க? பயம் இல்லாம செயல்படுங்க. நீங்க செஞ்ச நன்மைகள் உங்களை ஒருபோதும் கைவிடாது. உங்களுக்கு வந்து நன்மையை பல மடங்கு அதிகரிக்க செய்யும். நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
ராசிக்காரங்களே, சனி பகவானே உங்களை சங்கடப்படுத்த நினைச்சாலும் கடவுள் முருகர் உங்களை சங்கடப்படுத்த விடமாட்டார். அவரு உங்களுக்கு துணை நிக்க போறாரு. மேசம் ராசிக்காரங்களே, நீங்க ஒரு புத்திசாலித்தனமா அறிவாளித்தனமா எப்பவுமே துருதுருன்னு இருக்கக்கூடிய குணம் கொண்டவங்க. கடவுள் உங்களை எப்படி படைச்சிருக்காரு தெரியுமா? கொஞ்சம் வித்தியாசமா தாங்க. எல்லாத்த விட மேசம் ராசிக்காரங்களுக்கு வர அதிகமா கொடுத்து படைச்சிருக்காரு. எல்லாத்த விட எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறது எளிமையா தான் இருக்கும். ஆனா மேசம் ராசிக்காரங்களை புரிஞ்சுக்கிறது மிகவும் கஷ்டமான விஷயமா இருக்கும். நல்லவனா கெட்டவனா, இப்படி இருக்கான் அப்படி இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க நீங்க. இப்போ ஒரு நாள் போய் சம்பாதிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, காலையில இருந்து பொழுதுக்கு சம்பாதிப்பீங்க. சம்பாதிச்சுட்டு வந்துட்டு நல்லா செலவு பண்ணுவீங்க. நீங்க உங்க மைண்ட் எப்படி போகுதோ அந்த பதில் வழியில போகுங்க. மத்தவங்க அதை அவங்க அதை சொல்லுவாங்க, இவங்க இதை சொல்லுவாங்க அப்படிங்கறதுக்காக நீங்க பயக்க மாட்டீங்க. அது அதுக்குன்னு கெட்ட விஷயங்கள் செய்ய மாட்டீங்க. நல்ல விஷயங்கள் செய்யும் போது அடுத்தவங்க அதை சொல்லுவாங்க, இதை நினைப்பாங்க அப்படிங்கறதுக்காக நீங்க செய்ய வேண்டிய நல்ல விஷயத்த நீங்க தடுக்கவே மாட்ட, தடை வர மாதிரி எந்த ஒரு காலகட்டத்திலையும் செய்ய மாட்டீங்க. நீங்க நினைக்கிற விஷயம் நல்ல விஷயமா இருந்தா அதை செஞ்சு முடிக்கிறதுல முழு மூச்சா செய்யக்கூடியவங்க வந்து அது மேசம் ராசிக்காரங்களா தாங்க இருப்பாங்க. கடவுளோட வரத்தை பிறக்கும் போதே, கடவுள் வரத்தை வந்து பிறக்கும் போதே பெற்றுட்டு வந்தாங்கன்னு சொன்னா அது நம்ம மேசம் ராசிக்காரங்களுக்கு கொடுக்கலாம். அந்த அளவுக்கு வரம் பெற்று வந்த ராசியில சிறந்த ராசியை நம்ம மேசம் ராசிக்காரங்களா சொல்லலாம். இந்த சனி பெயர்ச்சி, இந்த ஏழரை சனி மூலமாக உங்களுக்கு யோகம் தாங்க நடக்க காத்திருக்குது. சங்கடங்கள் நடக்கவே நடக்காது. அப்படி என்னங்க யோகம் நடக்குதுன்னு பார்த்தா வாகன யோகங்கள். பழைய வாகனங்கள் எல்லாமே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த வாகனங்களெல்லாம் வித்துட்டு புது வாகனங்களை வாங்க போறீங்க. வாகனமே இல்லையா வீட்டுல, சின்ன பசங்களா இருக்கீங்களா, நீங்க ஆசைப்பட்டபடி உங்க கையில இருக்கிற காசை போட்டு புதிய வாகனங்கள் எல்லாம் வாங்க போறீங்க. வாகன யோகம் அமோகமா சிறப்பா இருக்க போகுதுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் இறைவனே போற்றி. வாழ்க்கையில எப்ப ஜெயிப்பாங்க பாத்தீங்களா? ஏழரை சனி நடக்கும் போதாங்க ஜெயிப்பாங்க. எப்படின்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் நடக்காதவனுக்கு ஏழரை சனியில கல்யாணம் நடக்கும். வீடு கட்டாதவங்களுக்கு வீடு ஏழரை சனியில கட்டுவாங்க. வாடகை வீட்டுல இருந்தவங்க எல்லாம் கூட சொந்த வீடு கட்டுவாங்க. தொழிலா இருந்துச்சுன்னா ஏழரை சனியில கண்டிப்பா முன்னேற்றம் அடைவாங்க. ஏங்க, நம்ம வந்து வெற்றி அடையணும் அப்படின்னா நம்ம போராட்டம் இல்லாம போட்டி இல்லாம வெற்றி அடைய முடியுமா? போட்டி போட்டாதாங்க வெற்றி அடைய முடியும். அந்த மாதிரி தாங்க ஏழரை சனியும் நம்மள போட்டி போடுற கால காலகட்டமா சொல்லலாம். அப்படி போட்டி போடும் போதும் கடவுள் நம்மளுக்கு துணை நிற்பாரு. ஆனா நம்ம எடுத்த காரியத்துல கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். முழு நம்பிக்கையோட போராடணும்னா வெற்றி கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஏழரை சனி டைம்ல திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆக போகுது. குழந்தை பேரு இல்லாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்க போகுது. சொந்த வீடு இல்லாதவங்க சொந்த வீடு கட்ட போறீங்க. உங்க குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. கடன் இல்லாத நிம்மதியான வாழ்க்கையை வாழ போறீங்க. உங்களுக்கு வாழ்க்கையா வாழ்க்கையோட பாடத்தை நீங்க புரிஞ்சுக்க போறீங்க.
ராசிக்காரங்களே, உங்களுக்கு இந்த ஏழரை வருஷம் மிகவும் சிறப்பாகவும் அற்புதமாகவும் இருக்கும். என்னங்க ஏழு ஏழரை வருஷம் சிறப்பா அற்புதமா இருக்குன்னு சொல்றீங்களேம்மா அப்படிங்கிறீங்களா? இந்த உங்க ஏழரை சனி உங்களை கஷ்டப்படுத்த போறது கிடையாது. முருகர் உங்களுக்கு துணை நிக்கிறாரு. ஏழரை சனி பலு இழந்துட்டாரு. உங்களுக்கு சனி பகவான் நன்மையை தாங்க வாரி வழங்க போறாரு. அதை நீங்க முழுமையா புரிஞ்சுக்கணும். அடுத்தவங்க ஆயிரம் சொல்லுவாங்க, அதையும் நீங்க நம்ப கூடாது. ஏன்னா நன்மை இந்த ஏழரை சனி வந்து உங்களுக்கு ஏறுமுகம் தரக்கூடிய சனி, உங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டார், நல்லது மட்டும்தான் பண்ணுவாரு. உங்க கையில பணம் இல்லாம இருந்திருக்கும், நாலு பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கி நீங்க ஒரு தொழில் பண்ணிருப்பீங்க, குடும்ப செலவு பண்ணிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலகட்டம் இந்த சனி ஏழரை வருஷத்துல நீங்க கையில வந்து பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்கும். நீங்க நாலு பேர்த்துக்கு கடன் கொடுக்கற அளவுக்கு முன்னேறிடுவீங்க. நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியா முடியும். உங்க வாழ்க்கையே முன்னேற்றம் அடைய போறீங்க எல்லா விதத்தையும். குடும்ப விதத்திலையும், குடும்பம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி எல்லாம் இருக்கும். தொழில் எடுத்துக்கிட்டீங்கன்னா போட்டி போட்டு கண்டிப்பா அந்த போட்டியில நீங்க வெற்றி அடைவீங்க. நீங்க எடுத்த முயற்சியில கண்டிப்பா வெற்றி மட்டும்தான், தோல்விக்கு இடமே கிடையாது. ஏழரை சனி உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் தரும். நீங்க யார் சொல்றதையும் நம்பாதீங்க. நம்பிக்கையோட எந்த ஒரு செயலையும் செய்யுங்க. கடவுள் முருகரை வணங்கிட்டு நீங்க எந்த செயலை செஞ்சீங்கனாலும் சரி, கண்டிப்பா அந்த செயல வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னைக்காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.